ஸ்ட்ரைட்டாக வாங்க, நேராக வாங்க.
கரெக்டாக வருதா?
ம், வந்துடுச்சு.
அதுதான் சொல்கிறேன். ஜெனரல் சார் ஒன்று வச்சுக்க சும்மா அதில் வந்து பாயிண்ட் சார்.
ம், அவ்வளோதான். அது ஒயிடு.
ஆ போலாமா?
ஓகே, ரெடி, நான் போகலாம்.
ரெடி சார், சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கள் சார்.
இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு mk stalin அவர்கள் அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வினை 1/1/2024 முதல் ஒன்றிய அரசுக்கு இணையாக வழங்குவதாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த அறிவிப்பினை இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பாகவும் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தொழிற்கல்வி ஆசிரியர் கழகத்தின் சார்பாகவும் மனதார வரவேற்கின்றோம். அதே வேளையில் மெல்ல கற்கும் மாணவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தொழிற்கல்வி பாடப்பிரிவானது ஆண்டுதோறும் 100 பள்ளிகள் வீதம் மூடப்பட்டு வருகின்றது. இதனால் கிராமப்புற மாணவர்கள் பள்ளியிலே மேற்படிப்பு பயில வாய்ப்பினை இழந்து வருகிறார்கள். எனவே மூடப்படாமல் தொழிற்கல்வி பாடப்பிரிவு மேல்நிலைப் பள்ளிகளிலே மூடப்படாமல் தொடர வேண்டும், அதற்கான ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். மேலும் எங்களுடைய ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பில் வாழ்வாதார கோரிக்கைகளான சிபிஎஸ் திட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும், இஎல் சரண்டர் கடந்த காலத்தைப் போல மீண்டும் வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளும் விரைவில் அறிவிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கின்றோம்.